கரூர் துயரத்தால் துவண்டு விட வேண்டாம் என தவெக மாவட்ட செயலாளர்களுக்கு விஜய் அறிவுரை வழங்கியுள்ளார். கடந்த 27ஆம் தேதி கரூரில் விஜய் பிரச்சாரத்தின் போது நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்திற்கு பிறகு தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் தலைமறைவாக உள்ள நிலையில் அவர் மீது வழக்கு பதிவு செய்து காவல்துறையினர் தேடி வருகின்றனர். இந்நிலையில் தவெக தலைவர் விஜய் 15 மாவட்ட செயலாளர்களை செல்போனில் வாட்ஸ்அப் கால் மூலமாக தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். அதில் கரூர் துயரத்தால் துவண்டுவிட வேண்டாம் என்றும் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை நீங்கள் மேற்கொள்ளுங்கள் எனவும் அவர் அறிவுறுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் விரைவில் கரூர் சென்று இறந்தவர்களின் குடும்பத்தினரையும் சிகிச்சையிலிருந்து மீண்டவர்களையும் சந்திக்க ஏற்பாடுகளை செய்யுங்கள் எனவும் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. தவெகவுக்கு ஆதரவாக பதிவு போடுபவர்கள் மீது வழக்கு பதியப்பட்டாலோ அல்லது கைது செய்யப்பட்டாலோ அவர்களுக்கு சட்ட ரீதியான உதவிகளை வழங்கவும் விஜய் அறிவுறுத்தியதாகவும் தெரிய வந்துள்ளது. வழக்கமாக எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் மாவட்ட செயலாளர்களிடம் பொதுச் செயலாளர் ஆனந்த் மட்டுமே பேசி வந்த நிலையில் விஜய் மாவட்ட செயலாளர்களிடம் பேசியிருப்பது குறிப்பிடத்தக்கது.